உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu. achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu. இச்சை கிளியாய் போகப் பொருளாய் இருப்பதுதானா பெண் பொறுப்பு, இருப்பதுதானா பெண் பொறுப்பு. எத்தனை உரிமைகள் ஆணுக்கு, அதில் ஏதுமில்லை இங்கு பெண்ணுக்கு. ஆயிரம் வஞ்சன பெண்ணுக்கு, அது தெரிவதில்லை நம்ம கண்ணுக்கு. achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu. தொட்டில் இறங்கி தவழ்கையிலே தொடங்குதிந்த கொடுமைகளே, ஆணை பெண்ணை விளையாட்டினிலே பிரித்து வைப்பார் மடமையிலே. தொட்டில் இறங்கி தவழ்கையிலே தொடங்குதிந்த கொடுமைகளே, ஆணை பெண்ணை விளையாட்டினிலே பிரித்து வைப்பார் மடமையிலே. குட்டி சிறுமி மட்டை எடுத்து ஆட மாட்டாளா, ஸ்டெப்பு கிராஃப் மாற்றினா போலாக மாட்டாளா. ஆட வேணும் பாட வேணும் நிகராயானும் பெண்ணும், ஆட வேணும் பாட வேணும் நிகராயானும் பெண்ணும். பிஞ்சி நெஞ்சிலே விதைக்க வேணும் சமத்துவத்தின் எண்ணம். achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu. குடும்ப வாரிசும் ஆண்தானாம், குல பெருமை சொல்வதும் ஆண்தானாம். பழங்கதை சாத்திரம் பல பேசி தள்ளி வைக்கிறார் பெண் குலத்தை. குடும்ப வாரிசும் ஆண்தானாம், குல பெருமை சொல்வதும் ஆண்தானாம். பழங்கதை சாத்திரம் பல பேசி தள்ளி வைக்கிறார் பெண் குலத்தை. பெண்ணும் இங்கே குலத்தின் பெருமை பேச மாட்டாளா, முத்து லட்சுமி வள்ளி அம்மை போலாக மாட்டாளா. வாழ வேணும் வெல்ல வேணும் நிகராயானும் பெண்ணும், பிஞ்சி நெஞ்சிலே விதைக்க வேணும் சமத்துவத்தின் எண்ணம். achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu. achcham naanam madam payirpu ஆகிய சொற்கள் வெறும் pasappu.
Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.